ஓம். இன்றும் என்றுமாக ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபுவானவர் தினமும் நிதமும் வழிபடும் ஆலயம். இன்னிசை கலைஞர்கள் அனைவரும் தவறாமல் இதை பின்பற்றி காதால் கேட்டு, அப்படி ஒரு காலத்திலே நல்ல பேச்சாற்றல் கலைஞர்களாக, சங்கீத வல்லர்களாக, நாட்டியத்திலே சிறந்தவர்களாக, சகல கலைகளுக்கும் அதிபதியாக ஞானம் பெறுவதற்கு எல்லோரும் இப்பொழுதே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அற்புதமான உன்னதமான ஒரு இடம் மூல நட்சத்திரத்தினுடைய ஸ்தலம் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் என்ற பெயரிலே ஈசன் அருளும் அற்புதமான ஆலயம். எல்லா காலங்களிலும் குறிப்பாக மார்கழி மாதத்திலே அதுக்கு இந்த முழுவதுமான மார்கழி மாதத்துக்கு மூலமாக முப்பது நாளும் அதற்கு ஏற்ற அற்புதமான காலம் இந்த இன்னிசைத்துறை ஆலயம்னு பேர். மார்கழி மாத மூல நட்சத்திர நாள் வழிபாட்டு ஆலயம் மப்பேடு, சென்னைக்கு அருகிலே திருவள்ளூர் செல்லும் இடத்திலே வழியிலே மப்பேடு என்கிற சென்னை ஸ்ரீபெரும்புதூர் வழியாக போனால் மப்பேடு ஆலயம், ஸ்ரீ சிங்கீஸ்வரர் ஆலயம் வரும். இது என்னைக்கு வழிபடணும்? இந்த சோபகிருத வருஷத்தில் மார்கழி மாதம் மூல நட்சத்திர நாள் வருது. என்னைக்கு வருது? பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. புதன்கிழமை வித்யாகாரனால் நல்ல ஞானம் கொடுக்கின்ற நாள். சித்த சத்குரு வலியுறுத்தி அருளியது போல இந்த மூல நட்சத்திர நாளிலே ஆற்றும் எப்பேற்பட்ட எத்தகைய வழிபாடும் அள்ளி கொடுக்க முடியாத அளவுக்கு கொட்ட கொட்ட வந்துட்டே இருக்கும். எடுக்க எடுக்க வந்து அளப்பரிய பலாபலன்களை கை மேல் அன்னைக்கு கிடைக்கும். அப்படி படித்த குழந்தைகள் இன்னும் பல ஞானம் கல்வி பெற்று வெளியூர், வெளிநாடு, வெளிதேசங்களில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், திகழப் போகின்றார்கள். மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ஆயுள்கால வழிபாட்டு ஆலயம் இதுவே. இந்த மப்பேடு ஸ்ரீ சிங்கீஸ்வரர் ஆலயத்திலே கர்நாடக இசைத்துறையிலே உன்னத நிலையை அடைய விருப்பம் உள்ளவர்கள் இயன்ற பொழுதெல்லாம் வழிபட்டு இறைவனை வணங்கி அதன் முன் அமர்ந்து அல்லது பலிபீடத்தின் அருகிலே, ஏன்னா ஆஞ்சநேயர் நவவியாக்கரண பண்டிதரான ஆஞ்சநேயர் அங்கே தான் தபம் பண்ணுகிற வீணை வாசித்து கொண்டே இருக்கின்றார். நமக்கு தெரிந்த இன்னிசை இறைப்பாடல்களை நன்றாக மனமுருகி சந்தோஷமாக பாடி இயன்றால் பலரும் ஒன்று சேர்ந்து கூட்டாக சத்தந்தமாக இசை கச்சேரிகள், மேளம் தாளம் பஜனை கச்சேரி இவைகளை நடத்தி வழிபட வேண்டும். அதற்கான ஆவணம் ஏற்பாடுகளை செய்கின்றவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். இப்பொழுதே நமது அடியார்களிலே ஒரு சிலர் பல பேரை ஒன்று சேர்த்து இதற்கே தயாராகுங்கள். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இனிமேல் இப்பொழுது வராது.
புதன்கிழமை சோபகிருத வருஷம் எப்பொழுது வரவும் வராது. அப்படி வந்தாலும் மூல நட்சத்திரம் வராது. மூல நட்சத்திரம் வந்தால் புதன்கிழமை வராது, சோபகிருதம் வராது. முந்நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது வருடத்திற்கு மேலே வருகின்ற அற்புதமான தலத்தை உங்கள் கையில் இப்போ கொடுத்துட்டோம், பிடிச்சிக்கோங்க. நமக்கு தான் படிப்பு முடிஞ்சு போயிட்டேன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு நீங்கள் வச்ச சொத்து பத்து கணக்கு கொடுக்கல் வாங்கல் இவைகளிலே மறதி வராமல் நீங்கள் வாங்கியதை திருப்பி கொடுப்பதற்கும் நமக்கு வர வேண்டிய தொகை சொத்து பத்து பாட்டம் பூட்டும் சொத்துன்னு சொல்ல முடியும் அத்தனை வருவதற்கும் அற்புதமான நல்ல நாள். ஆஞ்சநேயர் வழிபாட்டுடன் இதை செய்ய தயாராகுங்கள். படிக்கின்ற குழந்தைகள் நல்ல மதிப்பெண் பெற்று திருமணமாக வேண்டிய ஆண் பெண்களுக்கெல்லாம் அதே போல நல்வரன் ஏற்படும். இப்படி இந்த நவ வியாகரண பலிபீடமானது இந்த ஆலயத்தில் எங்குமே பார்க்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த பலிபீடமாக இங்கே இருக்கின்றது. இதன் அருகிலே அமர்ந்து ஸ்ரீ சிங்கீஸ்வரராம் ஈசனை இசையின் மூலம் மகிழ்வித்து கொண்டிருக்கின்றார். இசைத்துறையில் மேன்மை அடைவதை அவர்களே நிதர்சனமாக இன்னைக்கும் பார்க்கலாம். இன்னும் தினமும் நவவியாக்கரண பண்டிதரான ஸ்ரீ ஆஞ்சநேய மகாபிரபு நவவியாக்கரணான பலிபீடத்திலே தானே அமர்ந்து ஈசனை வழிபட்டு ராமகானம் பாடி பரவசம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றார். ஈசனையும் மகிழ்கின்றார். அவரது ஒரு லீலைதான் இந்த அயோத்தியினுடைய அற்புத மகிமை. அகில உலக அன்னையானிய ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தாயார் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியாக திரு அவதாரம் பூண்டு முதல் முதலிலே எழுந்தருளிய உன்னத ஆலயமாகும் மப்பேடு ஸ்தலம் அமைகிறது. இந்த அகத்திய பிரான் பற்பல தேவாதி தெய்வ தெய்வங்களில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சு ஸ்ரீ பராசக்தி அன்னையின் திவ்ய தரிசனத்தை பூவுலகில் முதன் முதலாக பெற்ற ஆலயமாகவும் இந்த மப்பேடு சிங்கீஸ்வரர் ஆலயம் அமைந்து வருகின்றது என்பது அநேகமான பேருக்கு தெரியும். கலைமகளான சரஸ்வதி அம்பிகை வேதாரண்யத்தில் மலைமகளாம் ஸ்ரீ பார்வதி தேவியிடம் கானம் இசைக்க அந்த சமயம் மலைமகளின் மதுரமான மொழியை கேட்டு கொஞ்சம் கூனி குறுகி தன் வீணையின் இசையை விட மதுரமயமான அந்த மொழியாக மலைமகளின் குரல் வளம் இருப்பதை கண்டு பிரமிச்சு போய் வீணை இசைப்பதை தவிர்த்து வீணையை உரையில் இட்டு பற்பல ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு இந்த மப்பேடு திருத்தலம் வந்து அடைஞ்சு அங்கு லலிதா பரமேஸ்வரியை கண்டு பரமானந்தம் கொண்டு ஸ்ரீ சிங்கீஸ்வராக இறைவன் ஆட்சி செய்வதைக் கண்டு அப்படியே பிரமிச்சு நின்னான். மேலும் என்ன ஆச்சு? ஆஞ்சநேய மகாபிரபு எவரிடமும் கற்காது சுயமாக தானாக சுயம் பிரகாசராக இசை ஞானம் பெற்று இறைவனை தினமும் பாடி பாடி மகிழ்ப்பதும் கண்டும் அதிசயம் கொண்டாள். வைராக்கிய சித்தத்தோடு மப்பேடு ஆலயத்திலே ஸ்ரீ சரஸ்வதி தேவி தொடர்ந்து வழிபாடுகள் ஆற்றிட மனம் கனிந்த அம்பிகை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி ஆணையை ஏற்றுண்டு உரையிட்ட வீணையை எடுத்து இசைமழை பொழிந்து வழிபட்டாள். ஸ்ரீ சரஸ்வதி தேவியே ஞானம் பெற்ற இப்படிப்பட்ட திருத்தலத்தில் ஆற்றும் எத்தகைய இசை வழிபாடும் இசை வேள்வியும் இசை வழிபாடு அப்படியே காலம்பரிலேருந்து சாயந்தரம் பண்ணால் அது ஒரு யாகம் யக்கியத்தை போல். இசை வேள்வி, இசை யக்கியம், இசை யாகம்னு சொல்வார். இசைத்துறையில் உள்ளவர்களை எல்லாம் மேளம், தாளம், வாத்தியம், மிருதங்கம், கஞ்சிரா, ஹார்மோனியம், வயலின் அத்தனை பேரும் குழந்தைகள் பெரியவர்கள் எல்லோரும் சென்று இதை செய்வீர்களானால் இந்த உலக சமுதாயத்திலே நீங்கள் தலை சீல சிறந்த சகலகலா வல்ல நிறைந்த வல்லமை நிறைந்த கலைஞர்களாக போற்றி பார்ப்புகழும் பரிசும் பெறுவீர்கள் இறைவனுள்ளால். உலகிற்கு ஐப்பசி முதல் நாளிலே மன்னார்குடி அருகில் உள்ள பாமினி திருத்தலம் ஈசனாக ஸ்ரீ நாகநாத சுவாமி உற்பவித்து அருளியது போல மப்பேடு தலத்தில் ஈசனாம் ஸ்ரீ சிங்கீஸ்வரர் சுயம்புவாக உற்பவித்த திருநாள் மார்கழி மாதம் மூல நட்சத்திர நாளாகும். அப்பர் பெருமானுக்கு திருக்கைலாய காட்சி காண்பித்த திருத்தலமும் ஸ்ரீ ராமநாம பாராயணத்தின் அதீத மகத்துவத்தால் ஸ்ரீ ராமபிரானின் தரிசனம் பெற்ற சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் அவதார திருத்தலமுமாகிய திருவையாறிலே வருடாந்திர இசை ஆராதனைகள் தை மாதம் நடந்து கொண்டு இருப்பது போல மார்கழி மாதம் முழுமைக்கும் முற்காலத்தில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட ஆலயம்தான் இந்த மப்பேடு சிங்கீஸ்வரர் ஆலயம். இத்தகைய சிறப்புடைய சிங்கீஸ்வரர் ஆலயத்தில் மீண்டும் நீங்கள் இந்த மாதம், இந்த வருடம், இந்த மூல நட்சத்திரத்திலே அடியார்கள் தயவு செய்து இதற்கு பல கோடி பலன்களை நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். மூல நட்சத்திரம் முடிந்த அன்றே உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன பலன் என்று சொல்லும்போது அடடா விட்டுட்டமே நினைக்காதீங்க. எந்த காரியத்திலும் ஜெயம், அதுக்கான ஒரு ரகசியம் இருக்கின்றது. இந்த இசை திரு திருவிழா நடைபெறுவதற்கு பக்த கோடிகள் உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வைவஸ்வத சப்தமி நாளிலே இசை நிகழ்ச்சிகள் ஒரு காலத்திலே மிக மிக சிறப்பான பற்பல ஆலயங்களிலே நடைபெற்று வந்தன. குறிப்பாக இசைத்தூண்கள் அமைந்த ஆலயங்கள் மிக மிக சிறப்பு சிறப்பாக நடைபெற்று வந்தது. தெய்வ நம்பிக்கையும் இசைப்பற்றும் குறைய குறைய வழிபாட்டு முறைகளும் கொஞ்சம் மாறி போயிடுத்து. இதனை சீர் செய்ய ஈசனை இசையால் மகிழ்விக்க நாம் முயற்சிகள் உடனே செய்தாக வேண்டும் என்று வாத்தியார் கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் கண்டிப்போட சொல்கிறார். சென்ற ஆணி ஆடி ஜூலை இருபத்தி மூணு ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே நீங்கள் பாருங்கள். அந்த மாத இதிலே சர்க்குருவின் நமது குருவினுடைய வழிகாட்டுதலின்படி இசைத்துறையினருக்கான வைவஸ்வத சப்தமி நாள் வழிபாடு பற்றியும், புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் பற்றியும், அந்த ஆலயத்தில் உள்ள சப்தஸ்வரலிங்கம், இசைத்தூண்கள், சப்த விநாயகர் மற்றும் டி கர்ண விதாயினி சரஸ்வதி தேவி பற்றியும் எடுத்துரைத்து இசைத்துறையினர் வைவஸ்வத சப்தமி நாளிலே ஒவ்வொரு வருடமும் திருக்கோகர்ணம் ஆலயத்தில் சத்தங்கமாக.